உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் அப்படின்னு தேவன் சொல்றாங்க. சங்கீதம் 81:16. இந்த பூமியில எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது யாருங்க? தேவன்தான். நம்மளை படைச்சி வச்சதும் இந்த பூமியில வச்சதும் தேவன்தான். கரெக்டா? ஒழுங்கா சாப்பாடு போடுறாரு, போஷிக்கிறாரு, ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடு போட்டுறாரு. கரெக்டாங்க? எத்தனை பேரை படைச்சு வச்சிருக்காரு பாருங்க. உங்களுக்கு நல்லதுதான் கொடுப்பாரு. அப்படிதான் அவர் வந்து கொடுப்பாரு, சிறந்ததுதான் கொடுப்பாரு. அதுதான் அவருடைய தீர்மானம். உச்சிதமான கோதுமை மட்டும் தான் கொடுப்பாரு. ரேஷன் கடை கோதுமையை தரமாட்டாரு, நல்லது மட்டும் தான் கொடுப்பாரு. சரிங்களாங்க? கண்மலை தேனு தான் கொடுப்பாரு. மலையில அரிதாக கிடைக்கக்கூடிய தேனை கொண்டுதான் உங்களை திருப்தியாக்குவாரு. கிடைக்கக்கூடிய கூடாதது, அரியது அதெல்லாம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அப்படிதான் உங்களை போஷிக்கிற தேவன். சிறந்ததா அது என் பிள்ளைக்கு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு அவர் போட மாட்டாரு. சரிங்களாங்க? இந்த உலகத்துல உள்ள நல்ல வேலை, நல்ல பிசினஸ், நல்ல படிப்பு, நல்ல மாப்பிள்ளை, நல்ல பொண்ணு, நல்ல ட்ரீட்மெண்ட், நல்ல ஹாஸ்பிட்டல் எல்லாமே உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான். பிள்ளைகளுடைய அப்பத்தை அவர் நாய்க்குட்டிகளுக்கு போட மாட்டாரு. ஓகேங்களா? ஒரு நல்ல வாய்ப்பு யோசேப்புக்காக எகிப்துல தான் இருந்துச்சு. ஆனா யோசேப்பு கண்களுக்கு அது தெரியல. அவன் வீடு, அவன் குடும்பம், அவங்க அப்பா, அவங்க அண்ணனுங்க, அவங்க பெரியம்மா, அப்படிதான் அவனுக்கு தெரிஞ்சிட்டு இருந்துச்சு யோசேப்புக்கு. ஆனா தேவனுக்கு தெரியும், எகிப்துல ஒரு வேலை காலியாக போகுது, வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு யோசேப்பை கொண்டு போய் விட்டாரு அங்க. நான் யாருமே அந்த ராஜா எந்த வித ஆடும் போடல, எந்தவித விளம்பரமும் அவர் வந்து கொடுக்கல. ஆனா தேவனுக்கு தெரியும், எகிப்துல ஒரு நல்ல வேலை, பிரதம மந்திரி வேலை இருக்குது. யோசேப்பை கொண்டு போய் விட்டாரு அங்க, பிரதம மந்திரியாக்கி விட்டாரு. தேவனுக்கு தெரியுங்க, எந்த இந்த பூமியில, உங்க நாட்டுல, உங்க ஊர்ல எந்த இடத்துல எந்த நல்ல வேலை இருக்குன்னு அவருக்கு தெரியும். கொண்டு போய் விட்டு அந்த இடத்துல உட்கார வச்சிருவாரு. எந்த இடத்துல நல்ல பொண்ணு கிடைக்கும், எந்த இடத்துல நல்ல வேலை கிடைக்கும், எப்படி உங்க கடனை அடைக்க முடியும், எப்படி வருமானத்தை அதிகரிச்சு கொடுக்க முடியும், எல்லாமே நம்ம தேவனுக்கு தெரியும், இயேசுவுக்கு தெரியும். சரிங்களா? பெஸ்ட் எல்லாம் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்காரு, கொடுப்பாரு. சரிங்களாங்க? அவர் கண்ணில் நம்மளுக்கு அவர் கண்களை கொண்டுதான் நம்ம பார்த்தாதான் இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். நம்ம கண்களால தேடினா கிடைக்காதுங்க. யாருடைய கண்களை கொண்டு நம்ம தேடணும்னா தேவனுடைய கண்களை கொண்டு நம்ம தேடணும். சரிங்களா? அப்படி இருந்தா நம்ம வந்து பெஸ்ட்டு, சிறந்ததெல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ பேதுரு வந்து கடல்ல போட்ல போயிட்டு இருந்தாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. அவங்க கண்ணுல இதுதான், இந்த இடத்துலதான் வலை போட்டா நம்மளுக்கு மீன் கிடைக்கும்னு நினைச்சாங்க. அதெல்லாம் தப்பா போச்சு. ஆனா இயேசுடைய கண்கள்ல பார்க்கும்போது இயேசு சொன்ன இடத்துல போட்ட உடனே நிறைய மீன்கள் கிடைச்சிச்சுல்ல, அன்னைக்கு எக்கச்சக்க வருமானம் கிடைச்சிச்சுல்ல. இப்ப இயேசுடைய கண்களை கொண்டு நாம பார்க்கணும். நம்மளுடைய ரெண்டு கண்களை கொண்டு பார்த்தா அது வந்து வேலைக்காகாது. இயேசுடைய கண்களை வச்சு நம்ம பார்த்தா அதுல எக்கச்சக்க நம்மளுக்கு வருமானம் வரும். சரிங்களா? அவர் மூலமாக எதுவா இருந்தாலும் தேடணும். அப்போ உங்களுக்கு சிறந்தது கிடைக்கும், நல்லது கிடைக்கும், உச்சிதமானது கிடைக்கும். சரிங்களாங்க? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு அவர் போட மாட்டார். உங்களுக்கு தான் நல்லது, சிறந்தது எல்லாமே உங்களுக்கு தான். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்களுக்கு கிடைக்க கூடாதது, அரியது, எல்லா சிறந்தது, பெஸ்டானது எல்லாம் உங்க பிள்ளைங்களுக்காக எடுத்து வச்சு கொடுக்க போறீங்க. உங்க பிள்ளைங்களை உச்சிதமான கோதுமையை கொண்டு நீங்க போஷிக்க போறீங்க. கண்மலை தேனியை கொண்டு நீங்க வந்து திருப்தியாக்க போறீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி உங்க பிள்ளைங்களை ஆரோக்கியமாய் மாற்றுங்கப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, எங்களை நரகத்திற்கெல்லாம் தள்ளிடாதீங்கப்பா. பா, எங்களுக்கு பரலோகத்தை கொடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. தயவு செய்து ஆண்டவர் எங்களை அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை வந்து பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். சுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்ப்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான சரிசமமான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை பார்க்க நாங்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க இழந்துடக்கூடாது. ப்ளீஸ்ப்பா, தயவு செய்து எங்களை பசுத்தமா வச்சு எங்களை கூட்டிட்டு போயிடுங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சி அந்த 7 வருடம் பிசாசு ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. சாமி உமக்கு நன்றி அப்பா. பா, 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வதற்காக 3வது தடவை வருவீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.